أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. إن الله ملائكة يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் துஆ பரக்கத்தோட நம்ம ரஜபுடைய பிறை 26ல இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். நாளை இரவு நமக்கு மிஹ்ராஜுடைய இரவு. பிறை 27 அன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஹ்ராஜ் பயணம் சென்று வந்தார்கள் அப்படிங்கிறத நம்ம முபஸ்ஸிரீன்கள் மூலமாக நம்ம தெரிஞ்சிருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். அப்படிப்பட்ட புனிதமான நாளை நம்ம நெருங்க போறோம். ஒவ்வொரு வருடமும் ரஜப் மாசம் வருது. அந்த ரஜப் மாதத்துடைய விஷயங்கள் நம்ம கேள்விப்படுறோம். ரஜபுடைய மாதத்துல அல்லாஹ் தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக நம்மளுக்கு என்னெல்லாம் அன்பளிப்பு கொடுத்து அனுப்பினா, அதை கொண்டு வந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மகிட்ட எப்படி கொடுத்துருக்காங்க, நம்ம அதன் மூலமாக என்னென்ன பலன் பெற்றுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு வருஷா வருஷம் நம்ம கேட்கிறோம், சொல்றோம். ஆனா அதன்படி நடக்கிறோமா அப்படிங்கிறதுக்கு சிந்தனையை தூண்டுவதற்கு தான் வருஷம் வருஷம் நினைவூட்டல். அந்த அடிப்படையில இன்றைக்கு நம்ம இன்ஷா அல்லாஹ் ரஜப மாதத்துடைய மிஹ்ராஜ் இரவை பத்தி ஒரு அளவு பார்ப்போம். ஏன்னா கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த மாதம் வர்றதுக்கு முன்னாலையும் 2 மாதத்துக்கு முன்னால துவாவை சொல்லி அந்த மாதத்தை வரவேறுங்கன்னு சொல்லல. ஆனா நம்மளுடைய ரமலானுக்கு மட்டும் 2 மாதங்களாக துவாவை ஓதி வரவேறுங்கிறாங்க. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான். இதை சொல்லி ரமலானை வரவேறுங்க நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்மளும் இந்த 26 நாட்களாக 5 வக்துலையும் ஓதி வர்றோம். குறைஞ்சது மற்ற நேரம் ஓதுற நேரம் அது வேற விஷயம், ஓதிக்கிட்டு இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப நம்மளுக்கு அந்த மாசம் ரஜபு விதை விதைக்கக்கூடிய இந்த மாதம் நம்மளை விட்டு போக போகுது. அந்த விதை விதைத்தத அந்த பூமி வாங்கிக்கணும் இல்லையா, அந்த நாள் தான் மிஹ்ராஜுடைய நாள்.
உள்ள நவருங்க.
நம்ம விதைச்ச விதைகள் எல்லாம் வாங்கணுமே.
இங்க உட்காராத, இந்த வழி போற நீ போய் நடுவுல உட்காரு.
அப்ப அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையை கொண்ட இந்த மிஹ்ராஜ் இரவுல நம்ம இன்ஷா அல்லாஹ் நோன்பு வைத்து நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருப்போம்.
போய் நடுவுல
ரசூல்லா வைக்கலையே, நாம வைக்கலாமா?
உள்ள நடுவுல
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளை அமல்களுக்கு தூண்டக்கூடியவர்களாக தான் இருந்தாங்களே ஒழிய அமல்ல குறைக்கக்கூடியவர்களாக இல்லை. இன்னைக்கு நம்ம உலகத்துல யாராவது ஒரு சின்ன ஒரு பொருள் நம்மளுக்கு வாங்கி கொடுத்துட்டாலோ இல்ல ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம சொல்லி கொடுத்துட்டாலோ ஒரு அட்ரஸ் சொல்லி கொடுத்துட்டா கூட என்ன சொல்றாங்க, தேங்க்யூன்னு நம்ம சொல்றோம். அப்படி சொல்லாம போயிட்டா என்ன சொல்றோம், எவ்வாறு சொல்லி கொடுத்தேன், வாங்கி கொடுத்தேன், ஒரு thank you கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்னு
ஒயர் இருக்கு பாத்து போங்க.
உலகத்துல உள்ள மாவுள்ள நம்ம பேசக்கூடியவர்களாக இருக்கும். அப்ப அல்லாட்ட இருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூரத்துல் பக்ராவுடைய கடைசி 2 ஆயத்து, சலவாத்து என்ற புதையல், மூன்றாம் கலிமா என்ற புதையல், நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் துவா, வசீலா, இதுகளை எல்லாத்தையும் நம்மளுக்கு வாங்கி கொண்டாந்து கொடுத்துருக்காங்களே. இதை எல்லாம் ஒன்று சேர்க்கும் விதமாக தொழுகைங்கிற மாபெரும் பொக்கிஷத்தை நம்மளுக்கு தந்திருக்காங்களே. அப்ப நம்ம அதுக்கு எவ்வளவு நன்றி செலுத்தணும். அப்ப நம்ம சுக்ரியாவாக இந்த மிஹ்ராஜுடைய நாள் அன்னைக்கு நம்ம நோன்பு நோற்பது நம்மளுக்கு நபிலாகவும் சுன்னத்தாகவும் இருக்கும். ஷாஃபி மதுஹப்ல சுன்னத்து, ஹனபி மதுஹப்ல நபில். இன்ஷா அல்லாஹ் அதை நம்ம நோக்கக்கூடியவர்களாக, பிறரையும் நோக்க தூண்டுபவர்களாக. நம்ம பிள்ளைய சின்ன பிள்ளையெல்லாம் வைக்கக்கூடாதுன்னு சட்டை இல்லை. இப்பவே இந்த பிள்ளைகளுக்கு நோன்புடைய மாவுல சொல்லி கொடுத்தா தான் நோன்பு வரும்போது, ரமலான் வரும்போது என்ன ஆகும், அந்த ஒரு இது இருக்காது, டைம்னஸ் இருக்காது. என் பிள்ளை நோன்பு வச்சிருக்கு படுத்தே கிடக்குது, என் பிள்ளை நோன்பு வச்சிருக்கு அதை செஞ்சிருக்கு இப்படி நம்ம சொல்றோம் இல்லையா? அப்ப அந்த மாதிரி ஒரு அந்த பிள்ளைகளுக்கு அது உருவாகாது. அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் அந்த நோன்பு வைக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம்மளுக்கு அனைவருக்கும் தந்தருள்வானாக. கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம மேல எவ்வளவு முகப்பத்தை வச்சிருந்தாங்கன்னு நம்மளுக்கு நல்லா தெரியும். வச்சுட்டு இருக்காங்க, இன்னமும் வைப்பாங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச வரலாறு தான். பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் வந்து அவர்கள்ட்ட சொல்றாங்க, ஹசன் ஹுசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா சஹீதாவாங்க, ஒருத்தர் அறுத்து சஹீதாவாங்க, ஒருத்தர் விஷம் குடிச்சு சஹீதாவாங்கன்னு சொன்ன உடனே பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா என்ன கேட்டாங்க, யார சொல்லலாம், நபிமார்களுக்கே என்று ஒரு துவா இருக்கே, அந்த துவாவை நீங்க பயன்படுத்தலாமே. இப்ப இது வரைக்கும் பயன்படுத்தல. எப்படிலாம் நெருக்கடியான காலகட்டத்துல அவங்க இருந்தாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தாயிப்ல இருந்து எல்லாரும் விரட்டும் போது யாருடைய ஆதரவும் இல்லை. அப்ப ஹாரிசா சயீத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மட்டும்தான் கூட வர்றாங்க. ரத்தம் வடிய வரும்போது கூட அந்த துவாவை பயன்படுத்தல. ஊரை விட்டு மக்காவை வீரை விட்டு விலக்கி அவங்க அபுதாலிப் அந்த ஒரு பள்ளத்தாக்குல வச்சிருந்தாங்க. 3 வருஷம் இருந்தாங்க. ஒரு மக்காவுக்கும் அவங்களுக்கும் தொடர்பு இல்லாத நிலையில அப்ப கூட அந்த துவாவை அவங்க பயன்படுத்தல. ஹிஜ்ரத் செய்யும் போது அந்த துவா பயன்படுத்தல. எதுக்குமே பயன்படுத்தாம வச்சிருந்த அந்த துவாவை மக சொல்றாங்க, ஈரக்கொலை கொழுந்துன்னு சொல்லுவாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மகளை சொல்றாங்க, இந்த மாதிரி இந்த சூழ்நிலைக்கு என்னுடைய பிள்ளைகளுக்காக அந்த துவாவை நீங்க பயன்படுத்தலாமே யார சொல்லலாம் அப்படின்னு சொன்ன உடனே கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த நம்ம மேல வச்சிருந்த முஹப்பத்தின் அடையாளம் எப்படி சொல்றாங்க, அம்மா இந்த துவாவைத்தான் நாளை மறுமையில் என் உம்மத்துக்காக கேட்க வச்சிருக்கேன். சுப்ஹானல்லாஹ். இன்னைக்கு நம்மளுக்கு ஒரு விஷயம்னா என்ன சொல்லுவோம், நமக்குன்னு தான் நம்ம பார்ப்போம், நம்ம குடும்பம் நம்ம சந்ததி அப்படித்தான் நம்ம பார்ப்போம். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம மேல உள்ள முஹப்பத்து எப்படிப்பட்ட முஹப்பத்துன்னு இந்த ஒரு வரலாறு போதும். அதை சொல்லிட்டு அப்படின்னு சொல்றாங்க, நாளை மறுமையில ஆளை பார்த்து கேட்கிறாங்க, நாளை மறுமையில நீங்க அல்லாட்ட என்னுடைய தந்தைகிட்ட ஒரு விஷயம் கேட்டேன் கொடுக்கல அப்படின்னு என் மேல வழக்கு தொடர்வாயாமான்னு கேட்டாங்க. தந்தைக்கு மகளுக்கும் உள்ள அழகான உரையாடலை பாருங்களேன்.
எல்லாத்துக்கும் ஒரு கிளாஸ் உட்காந்துட்டு தண்ணி வேணும்.
இப்ப உள்ள காலத்துல தந்தைக்கு மகளுக்கு எப்படிலாம் உரையாடல் நடக்குதுங்கிறதையும் நம்ம நினைச்சு பார்ப்போம்.
தண்ணி கிளாஸ் அங்க இல்ல.
அதுக்கு பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ரசூலுல்லாஹ்வுடைய வளர்ப்பு இல்லையா, கதீஜா ரலியல்லாஹு தஆலாவுடைய வளர்ப்பு இல்லையா, சொர்க்கத்தின் தலைவி இல்லையா? அவங்க வாயிலிருந்து வந்த வார்த்தை என்ன தெரியுமா? அந்த உம்மத்திலையும் நானும் ஒருத்தி தானேன்றாங்க. சுப்ஹானல்லாஹ். அப்படி நம்மளுக்கு கொடுத்த அவங்க அந்த துவாவை கூட அவங்க குடும்பத்துக்கு கொடுக்காம வச்சிருந்து நம்மளுக்காக பாதுகாத்து வச்சிருக்கிற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம மேல எவ்வளவு நம்பிக்கையோட முஹப்பத்து வச்சிருக்காங்க. அந்த நம்பிக்கை என்ன? அல்லாஹ் தஆலா தொழுகை நம்மளுக்கு கடமையாக்குன உடனேயே மூசா அலைஹிஸ்ஸலாம் நம்பல, நம்மள 5 வக்தம் வாங்கிட்டு வந்ததுக்கு பிறகு கூட நம்பல. என்ன சொன்னாங்க? நீங்க வந்து உங்க உம்மத்துகள் இதுக்கு சக்தி பெற மாட்டார்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? என்னுடைய உம்மத்துமார்கள் சக்தி பெறுவார்கள். சுப்ஹானல்லாஹ். அப்ப நம்ம அந்த தொழுகை 5 வேளை தொழுகையை நம்மளுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அந்த தொழுகைக்குள்ள இருக்கக்கூடிய 17 ஃபர்லுகள், அந்த 5 வக்துல இருக்கக்கூடிய 17 ஃபர்லுகள் நம்மளுக்கு எப்படிப்பட்டது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 17 காட்சிகளை கண்டாங்க மிஃராஜ் பயணத்துல. அந்த 17 காட்சிகளும் உன்னதமான காட்சிகள். 7 காட்சிகள் கவலைக்குரிய காட்சிகள், மற்றதெல்லாம் சந்தோஷத்துக்குரிய காட்சிகள். அந்த காட்சிகளுக்கு தான், அந்த காட்சிகளை கண்டதுனாலதான் அந்த 17 ரக்காயத்தை அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு மூமின்களின் மிஹராஜாக தொழுகையை கொடுத்திருக்கான். அல்ஹம்துலில்லாஹ். அந்த தொழுகையை இப்ப நாமெல்லாம் எப்படி தொழுதுகிட்டு இருக்கோம்? நம்மளுக்கு அல்லாஹ் தஆலா எவ்வளவு வசதி வாய்ப்பா கொடுத்திருக்கான். வேர்வையில கசந்து விடாத ஃபேனு வந்தாலும் இதா இல்லாம ஏசி, பஞ்சு மெத்த, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி இதெல்லாம் அனுபவிச்சாங்கல்ல. அப்ப இதெல்லாம் ரசூல்லா அனுபவிக்கல, நானும் அனுபவிக்க மாட்டேன். அவங்க எந்திரிச்சு நின்றா அவங்களுடைய தலை தட்டுமா அவங்க கூரையில? இன்னைக்கு நம்ம இருக்கிற வீட்டுல அப்படி இருந்தோம்டா யாருனாலும் மதிப்பாங்களா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஏழையாக வாழ்ந்து ஏழையாகவே மரணித்த நம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு முன்மாதிரிண்டா அவங்களுடைய வாழ்க்கையை பூரா நமக்கு ஃபாலோ பண்றதுக்கு பேர் தான் முன்மாதிரி.
அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் இந்த நோன்பு வைத்து அந்த மிஹராஜ் அந்த நோன்புக்குள்ள அனைத்து நற்பாக்கியங்களையும் வல்ல ரஹ்மான் நம்மளுக்கு தரணும்னு துவா செய்ய கடமைப்பட்டவர்களாக இருக்கும். இப்ப இந்த 5 வேளை தொழுகை நம்மளுக்கு வாங்கி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தாங்க. அந்த 17 ரக்காயத்தையும் நம்ம இப்ப எவ்வளவு அவசரமா தொழுகக்கூடியவர்களாக இருக்கோம். வரல 4 ரக்காயத்தை இப்ப 5 நிமிஷத்துல தொழுது வந்துடுறேன் நம்ம சொல்ற பழக்கம் இருக்குல்ல நம்மள்ட்ட. அவசரமா வெளியே அந்த அவசரத்தை சாதிச்சு நம்ம என்ன செய்ய போறோம்? அந்த 5 நிமிஷ தொழுகையில நம்ம ஓதக்கூடிய விஷயங்களை எல்லாம் கொஞ்சம் கவனிச்சு கழிச்சு பார்த்தோம்னா எவ்வளவு மகத்தான ஒரு பொக்கிஷங்களை நம்ம சுமக்கிறோம். தக்பீர் தஹ்ரீமா நம்ம கைகளை உயர்த்திட்டோம்டா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்களை பார்த்து சொல்றான், என்னுடைய அடியான் கைகளை உயர்த்தி என்கிட்ட வந்து அவன் பலகீனத்தை வெளிப்படுத்திட்டான். கை தக்பீர் தஹ்ரீமா அப்படி கையை தூக்குறமே, யாராவது ஒரு துப்பாக்கியை கூட்டுறாங்க, அவனை நீட்டுறாங்க, எது தூக்குவோம்? சரணடைகிறதுனா என்ன? நான் கையை தூக்கிட்டேன், என்னை விட்டுருப்பா, அதுதானே. இப்ப அல்லாட்ட என்ன சொல்றான்? ஏன் தான் என் பாவத்தை எல்லாம் நான் தூக்கி போட்டு உன்னை கையேந்திட்டேன். இதுதான் தக்பீர் தஹ்ரீமா. அது நம்ம தக்பீர் தஹ்ரீமா சொன்ன உடனே அல்லாஹ் என்ன செய்யறான்? மலக்குமார்களை பார்த்து, என்னுடைய அடியான் என்கிட்ட அவன் பலகீனத்தை வெளிப்படுத்திட்டான், அவனுக்கு அனைத்து சக்தியும் கொடுப்பதற்கு நானாக இருக்கிறேன்ங்கிறான். அது மட்டுமல்ல, நம்ம தலையில இருந்து வானம் வரையிலும் ஒரு ஒளி இறங்கணும். நம்ம தக்பீர் தஹ்ரீமாவுல நிக்கிற நேரம் வரைக்கும் நம்ம இதையெல்லாம் ரசிச்சு தொழுதாதான் அந்த தொழுகைக்கு உயிரோட்டம் இருக்கும். இப்ப நம்ம என்ன செஞ்சிடறோம்? சுபுவுடைய தொழுகை நம்மளுக்கு அல்லாஹ்வுடைய கிருபையில 5:20க்கு பாங்கு சொல்றாங்க. நம்மளுக்கு 6 மணி வரைக்கும் டைம் இருக்கு, 6:05 வரைக்கும் நம்மளுக்கு டைம் இருக்குது. 6 மணிக்கு எந்திரிச்சு அந்த 4.5 காயத்தை கூட கோழி கொத்துவது போல் கொத்தி முடிச்சிடும். நம்ம என்னைக்குனாலும் பாங்கு சொல்லும் போது எழுந்திருந்து அந்த பாங்கு காதை கேட்டு அந்த துவாக்களை ஓதி நம்ம சுன்னத்து தொழுக ஆரம்பிச்சிருக்கோமா? நம்மளுக்குள்ளேயே ஒரு கேள்வி கேட்கக்கூடியவர்களாக இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ். அப்ப அந்த அடுத்து நம்ம கைகளை கெட்டி கிராகத்துக்கு நிற்கும் போது ரப்புல் ஆலமீன் என்ன சொல்றான்? ஏன்ட்டு அவன் அடிமைத்தனத்தை வெளிப்படுத்திட்டான். அல்லாஹ் தானே எஜமா. இப்ப ஒருத்தர் போய் நமக்கு ஒரு ஏதாவது ஒரு காரியம் ஆகணும்டா கைகளை கட்டி நிக்கிறவங்க எத்தனை பேர்? பிள்ளைங்க ஏதாவது தப்பு செஞ்சுட்டா என்ன செய்வாங்க? எந்த சின்ன என்ன செய்வோம்? கைகளை கட்டி தானே நிக்க சொல்லுவோம். அந்த அடிப்படை தான் அல்லாஹ் முன்னால நம்ம கைகளை கட்டி பணிவான முறையில நம்ம என்ன இப்படியா பார்த்துக்கிட்டு நிக்கிறோம்? நம்ம எப்படி பார்த்துக்கிட்டு நிக்கிறோம்? கீழே பூமி அந்த சஜிதா செய்யும் இடத்தை பார்த்தவர்களாக அல்லாஹ் தஆலா பணிவுடன் இருக்க சொல்றோம். அப்படி நின்றது மட்டும் இல்லாம அதுக்குள்ள ஓதக்கூடிய சூறாக்களையும் அதுக்குள்ள ஓதக்கூடிய துணை சூறாக்களையும் நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக நம்மளுக்கு அல்லாஹ் தந்திருக்கான்.
இப்படிப்பட்ட மகத்தான ஒரு உன்னதமான நன்மைகள் புதிந்து இருப்பதுதான் தொழுகையுடைய நோக்கம். அந்த தொழுகைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஐவேளை தொழுகையில ஒழுங்கான முறையில தொழுது அந்த தொழுகை அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்பட்டு விட்டால் நாளைக்கு சொர்க்கத்தின் சாவி அவர்களுக்கு கொடுக்கப்படும். சுப்ஹானல்லாஹ். சொர்க்கத்தின் சாவிங்கிறது இப்ப நம்ம மதரசா ஆலிமின் சாவி கூட பொறுப்புதாரிகளுக்கு தான் இருக்கும். எல்லாத்தையும் இருக்குமா? அந்த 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 பொறுப்புல இருக்கிறவர்களுக்கு தான் சாவி இருக்கும். இப்ப நம்ம வந்து ஒரு அவசரத்துக்கு அவங்கள்ட்ட சாவி கேட்கறோம்னு வைங்களேன், அவங்க என்ன செய்யணும், அவங்களுக்கு ஜாயிண்டா இருக்கிறவங்கள்ட்ட கேட்கணும், நிர்வாகத்துல கேட்கணும், எதனால இவங்க வந்து சாவி கேட்கறாங்க தேவையில்லாம அப்படிங்கிற ஒரு பேச்சு வரும் இல்லையா? அப்ப நம்ம இப்ப மதரசா ஆலிமீனிலேயே இப்படி இந்த சாவி வாங்குறதுக்கு இவ்வளவு ரூல்ஸ் இருக்கும்போது சொர்க்கத்தின் சாவியை நம்ம வாங்குறதுக்கு அல்லாஹ் எத்தனை ரூல்ஸ் வச்சிருப்பான். அப்ப அதையெல்லாம் சிந்திச்சு நாமளும் தொழுகையாளியாக, நம் குடும்பத்தாரையும் தொழுகையாளிகளாக ஆக்குபவர்களாக, நம்மளுடைய வளர்ந்து வரக்கூடிய பிள்ளைகள், சின்ன சீரார்கள், அவர்களுக்கு தொழுகையை ஏவக்கூடியவர்களாக. ஏன்னா புள்ள வந்து என்ன செய்யும், நம்ம முசல்லா எடுத்தா தான் அது எடுக்கும். நம்ம யூடியூப்ல எதையாவது பார்த்துக்கிட்டு தொழுமான்னு சொன்னா அந்த புள்ள தொழுகுமா? நம்ம ஒரு டிவியை பார்த்துக்கிட்டு நீ போய் தொழுமா, குரான் எடுத்து ஓதுமான்னா அந்த பிள்ளை ஓதுமா? அப்ப நம்ம செய்வதை பார்த்து தான் அந்த பிள்ளை என்ன செய்யும், பார்த்து வளர்பவர்கள் தான் பிள்ளைங்க. அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் பிள்ளைகளுக்கு அந்த அமல்களை, அந்த மாவுகளை சொல்லிக் கொடுக்கக்கூடிய தாய்மார்களாக அல்லாஹ் தஆலா நம்ம இருக்கோம். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு என்ன சொல்லியிருக்காங்க, தாயின் காலடியில் சொர்க்கம் இருக்காங்க. இவ்வளவுலாம் டிமாண்ட் பண்ணி இருக்கக்கூடிய சொர்க்கத்து சாவி வாங்குறதுக்கு 5 வேளை தொழுக. ஆனா அந்த சொர்க்கம் எங்க யார் காலில் இருக்கு? பெண்களாகிய நம்ம காலில் தான் அல்லா காலுக்கு கீழேன்னு சொல்றாங்க. அப்ப எந்த அளவுக்கு நம்மள ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்பி இருந்தா அந்த தொழுகையை நம்மகிட்ட ஒப்படைச்சிருப்பாங்க. நம்ம அமானிதத்துக்கு உரியவர்கள். நாம நம்மளுடைய உடல், நம்மளுடைய உயிர், நம் பேச்சு எல்லாமே அல்லாஹ்வின் சொத்து. நம்ம போய் திருப்பி கொடுக்கணும். அல்லாஹ் கேட்பான், என்னோட உடலை கொடுத்தனே, அதை நீங்க வாகனமா வச்சிருந்தியா? அந்த வாகனத்துல எதையெல்லாம் ஏத்துன? நான் அரிசுன்னு என்னுடைய அரிசை உன் உள்ளத்துல தானே அமைச்சிருந்தேன், அதை சுமந்தியா மத்ததை என்ன சுமந்தியா? எல்லாத்துக்கும் அல்லாட்ட கேள்வி இருக்கு. அதுக்கு நம்ம பதில் சொல்றதுக்கு நம்மளும் முடியணும். அல்லாஹ் மட்டும் துருவி துருவி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னா நம்ம நிலைமை, கேள்வி கேட்கறது சுலபம், பதில் சொல்றது ஏன்னா யோசிக்கிறதுக்கு டைம் வேணும். அல்லாஹ் அவன் நடத்தினதை பூரா கேள்வியா கேட்டுருவான், அவனுக்கு பதில் சொல்லணுமே. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அமல, கேள்வி லேசாகக்கூடிய அமல்ங்கிறது தொழுகை. அந்தந்த தொழுகைய அந்தந்த வக்துல நிறைவேற்றக்கூடியவர்களாக, கலா இல்லாமல் தொழுபவர்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கி தரணும்னு இந்த புனிதமான மிகராஜ் நாளான இந்த நாட்கள்ல நம்ம இன்ஷா அல்லாஹ் துஆ செய்ய கடமைப்பட்டவர்களாக இருக்கோம். இப்ப இந்த தொழுகிறோம், அல்ஹம்துலில்லாஹ், நோன்பு வைக்கணும். இப்ப நோன்பு 1 வைக்கலாமா 2 வைக்கலாமா? பல பேர்கிட்ட இந்த கேள்வி. 1 வைப்பது உங்க விருப்பம், 2 வைப்பதும் உங்க விருப்பம், உங்க ஆபியத்தை பொறுத்து. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்காங்க? இந்த ரஜபுடைய மாதத்தில் யார் 15 நோன்பு நோட்டிருக்கார்களோ அவர்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும். சாட்டா முடிஞ்சிச்சு. ஒன்னா விட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு வைக்க தாக்கத்து இருந்தவர்கள் வைங்க, நான் வச்சுதான் ஆகணுங்கிறத பரலு. நம்மளுக்கு சலுகை கொடுத்துருக்காங்க இல்லையா? இப்ப ரஜப் மாசம் முடிய போகுது, நம்ம எத்தனை நோன்பு இந்த மாசத்துல வச்சிருப்போம். அப்ப அந்த நோன்பு நமக்கு கொஞ்சம் கம்மியா இருக்கே, இந்த மிஹ்ராஜ் இரவு முன்னிட்டு ஆகுது, நம்ம கொஞ்சம் நோன்பை பிடிச்சுக்கிறோமே, 2 நோன்பை பிடிக்கலாம், 3 நோன்பு பிடிக்கலாம், நம்மளுக்கு என்ன முடியுமோ அதை செய்யலாம். அதை வந்து சர்ச்சைக்குள்ள போய் என்னால முடியாது, இதெல்லாம் வைக்கலாம் சட்டம் இல்லை அப்படின்னு நம்ம என்ன செஞ்சிடாங்க, வாக்குவாதங்களை முன்னிறுத்தாத பெண் சமுதாயம் வேணும் போல. முன்னாடிலாம் ஆண்கள்கிட்ட தான் நிறைய வாக்குவாதங்கள் இருந்துச்சு, அதாவது மார்க்க ரீதியான வாக்குவாதங்கள். இப்ப தடி எடுத்தவெல்லாம் தண்டல்காரங்க மாதிரி இந்த யூடியூப்னு ஒண்ணு வந்து அதுல பார்த்து அது இல்லை இது இல்லை அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சொல்லி சொல்லி சொல்லியே அமல்கள்ல அனைத்தும் குறைபாடுகளாக ஆகிக்கொண்டு வருது. அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானார். அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் இந்த மிஹ்ராஜுடைய நாளை அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணை கொண்டு பயன்படுத்தக்கூடியவர்களாக இருக்கும். அடுத்தது நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் ஷாபான் அதுக்கு அடுத்து பிறந்துரும். ரஜபு போயிட்டா ஷாபான் தானே, புதுசாக இந்த அம்மா சொல்றாங்க அப்படின்னு நினைச்சிடாதீங்க. ஷாபான்ல தண்ணீர் பாய்ச்சலுங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதாவது விதை விதைத்து அது வந்து பயிர் விளையிறதுக்கு உள்ள காரணம் இருக்கு இல்லையா? இந்த நேரத்துல ஜமாலி ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு கதை சொன்ன கதை ஞாபகத்துக்கு வருது. ஒரு மனிதர் என்ன செய்யறாரு, ரொம்ப அவங்க கதையா சொல்றாங்க, அதை நான் அப்படியே உங்களுக்கு சொல்றேன். ஒரு மனிதர் என்ன செய்யறாரு, விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது சொல்றாரு, இந்த காத்தடிக்கிற பொறுப்பையும் இந்த மத்த இந்த விவசாயம் விளையிறக்கூடிய பொறுத்த மனிதன்ட்ட அல்லாஹ் கொடுத்தேன்டா, நம்ம நம்ம தேவைக்கு அதை விளைய வச்சுக்கலாமே. அவன் என்ன செய்யறான், அவனுடைய இதுல வச்சிருந்து இதை நம்மளுக்கு விவசாயத்துக்கு இப்படி கொடுக்குறானே, இவ்வளவு நாட்கள் ஆகுது அப்படின்னு நினைக்கிறாரு. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், உங்களுக்கு அந்த பொறுப்பை ஒப்படைச்சிடறேன், பயிர் விளையக்கூடிய பொறுப்பை ஒப்படைச்சிருக்கேன். பொதுவாகவே பயிர் வந்து விளையும் போது காத்து வேணும், நீர் வேணும், வெளிச்சம் வேணும், எல்லாமே வேணும்ல. இதை எதையுமே மனிதன் உருவாக்க முடியாது. அல்லாஹ் தான் தரணும். அந்த பொறுப்பை வந்து மனிதர்கள்ட்ட ஒப்படைக்கிறேங்கிறான் அல்லாஹ். இப்ப இவர் என்ன செஞ்சாரு? விவசாயத்தை இவர் பொறுப்புக்கு வந்துருச்சுல்ல, பண்ணிட்டாரு. விவசாயம் நல்லா விளைஞ்சு செழிப்பா விளைஞ்சிருக்கு, நெற்கள் இருக்கு. அறுவடை பண்ணணும் இல்லையா? அறுவடை பண்ணி பார்த்தா நெற்களுக்குள்ள அரிசி இல்லை, நெல் இருக்கு, வெறும் தோல் மட்டும்தான் இருக்கு. அரிசியில வந்து இப்ப வலு இல்லை. என்ன சொல்லுவாங்க, சாவி நெல்லும்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அது வந்து ஜீவனே இல்லாத நெல்ல. இப்ப அந்த மனிதர் கேட்கிறாரு, ஏன் அல்லாஹ் இது என்ன, நீ விளைய வைக்கும் போது உன்கிட்ட அந்த பொறுப்பு இருக்கும் போது நெற்கதிருக்குள்ள அரிசி இருந்துச்சே, இப்ப இதுல இல்லையேன்னு கேட்கும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், அது எந்த பக்கம் அசையணும், அது எந்த பக்கம் வேர்ல நிக்கணும் அப்படிங்கிறது மாதிரி அதுக்கு நான் எல்லாம் கொடுப்பேன், தேவை அறிந்து கொடுப்பேன். நான் அதை வந்து அரிசியை வச்சு உங்களுக்கு விவசாயத்தின் மீது கொடுத்தேன். இப்ப நீங்க அந்த நெற்கதிர் எந்த பக்கம் நிக்கணும், எப்படி விளையணுங்கிற பக்கம் உங்களுக்கு இல்லை. இல்ல தண்ணி ஊத்தணும், அவ்வளவுதான். காத்தடிக்க வைக்கணும், அதுதான். வெளிச்சம் படுது, அதுல படம் வைக்கணும், இப்படிங்கிற இதுன்னு உங்கள்கிட்ட இருந்துச்சு. அதனால அதுல வலு இல்லைன்னா. அப்ப நம்ம ஒவ்வொரு கண நேரமும் நம்ம சொல்லுவோம், அந்த வலு பெறணும்டா அல்லாஹ் மேல நம்ம நம்பிக்கையை உறுதியாக வைக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அல்லாவுக்கு நம்ம அஞ்சு நடந்துட்டா அல்லாஹ் நம்மளுக்கு 3 பாக்கியத்தை கொடுக்குறேன் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க.